அனைவருக்கும் வணக்கம். thalaimudi பிரச்சனை தற்பொழுது பொதுவாக அனைவருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த தலைமுடியை வளர செய்வதற்கு பல இயற்கை வழிமுறைகள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒன்று வெங்காயம். thalaimudi பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக வெங்காயம் உள்ளது. இதற்கு காரணம் வெங்காயத்தில் உள்ள சல்பர். ஆய்வு ஒன்றில் வெங்காயத்தில் உள்ள சல்பரானது thalaimudi உதிர்வால் ஏற்படும் வழுக்கை தலையில் முடி வளர உதவுவது தெரிய வந்துள்ளது. எனவே உங்களுக்கு முடி அதிகம் உதிர்ந்து குறைந்தது போல் காணப்பட்டால் வெங்காயத்தை thalaimudi குறைவாக இருக்கும் இடத்தில் பயன்படுத்தி வாருங்கள். இதனால் உங்கள் thalaimudi உதிர்வதை தடுத்து அதன் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். இதற்கு ஒரு வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைத்து சாறு எடுத்து அந்த சாற்றினை ஸ்கால்பில் தடவி ஒரு 45 நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் ஷாம்பு போட்டு தலைமுடியை அலசுங்கள். இந்த சிகிச்சையை வாரம் 2 முறை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் 1 டேபிள் ஸ்பூன் வெங்காய சாற்றினை எடுத்து அதை 1 லிட்டர் வெதுவெதுப்பான நீரில் கலந்து ஷாம்பு போட்டு தலைக்கு குளித்து முடித்த பின்னர் இறுதியில் அந்த கலவையை கொண்டு தலைமுடியை அலச வேண்டும். இப்படி தலைக்கு குளிக்கும் போது தொடர்ந்து செய்து வந்தால் முடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். அதேபோல் வெங்காயச்சாறு மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்ந்த கலவை thalaimudi வளர்வதற்கு உதவுகிறது. இதற்கு 1 டேபிள் ஸ்பூன் வெங்காயச்சாற்றினை 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயுடன் கலந்து அந்த எண்ணெயை தலையில் ஸ்கால்பில் படும்படி தடவி 2 மணி நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் ஷாம்பு போட்டு அலச வேண்டும். இந்த முறையை வாரம் ஒரு முறை பின்பற்ற வேண்டும். இப்படி செய்து வரும்போது thalaimudi நன்கு வளரும். அதேபோல் வெங்காயம் மற்றும் ரம் முடி வளர்வதை ஊக்கப்படுத்துகிறது. இரவில் படுக்கும்போது ஒரு சிறு வெங்காயத்தை துண்டுகளாக்கி அதனை 1/4 கப் ரம்மில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த ரம்மை கொண்டு தலையை மசாஜ் செய்து ஒரு 15 நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் ஷாம்பு போட்டு வெதுவெதுப்பான நீரில் அலச வேண்டும். இந்த முறையையும் வாரம் ஒரு முறை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் ரம்மானது தலைமுடியை அதிகம் உலர செய்யும். வெங்காயச்சாறு மற்றும் தேன் கலந்த கலவையும் thalaimudi வளர உதவி செய்கிறது. இதற்கு 2 டேபிள் ஸ்பூன் வெங்காயச்சாற்றில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து தலையில் தடவி 20 நிமிடங்கள் கழித்து ஷாம்பு போட்டு அலச வேண்டும். இந்த ஹேர் மாஸ்கை வாரம் ஒரு முறை நீங்கள் செய்து வரும்போது முடி நன்கு வளர்வதை நீங்கள் காணலாம்.
venkaayam மற்றும் ஆலிவ் ஆயில் முடி வளர்வதை ஊக்கப்படுத்துகிறது. ஒரு சிறு வெங்காயத்தை அரைத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் மற்றும் அரை கப் பீர் சேர்த்து கலந்து தலையில் தடவி 2 மணி நேரம் ஊற வைத்து பின்னர் ஷாம்பு போட்டு தலையை அலச வேண்டும். இந்த மாஸ்கையும் வாரம் ஒரு முறை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். venkaayam மற்றும் தயிர் கலந்த கலவையானது தலைமுடியை வளர செய்யும். இதற்கு ஒரு வெங்காயத்தை அரைத்து அதில் சிறிது தயிர் சேர்த்து கலந்து ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின்னர் ஷாம்பு போட்டு அலச thalaimudi பட்டு போன்று மென்மையாக வளரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.